ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Vinayaka Cutpiece Centre, Madurai. So இந்த கடை வந்து உங்களுக்கு ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த கடையோட கொடவுன் தான். இந்த கொடவுனில் வந்து என்னென்னலாம் இவங்ககிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஓனர் வந்து சொல்ல போகிறாரு. அதுக்கப்புறம் ஷாப் செக்ஷனுக்கு போய் அங்கே வந்து ஒவ்வொரு பண்டலுடைய எல்லாமே அந்த ஒவ்வொரு பீஸும் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி அதுக்கான விலையும் வந்து சொல்லுவார். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோங்கிற ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஓகே, வரலட்சுமி நோம்புக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்க. இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, இது வந்து 80 சென்டிமீட்டர் வந்து வெறும் 20 ரூபா தான். 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தரோம். ப்ளைன் ப்ளவுஸ் ரேட் எடுக்கிற ரேட்டுக்கு இந்த மாதிரி அழகாக ஃபேன்சி ப்ளவுஸ் கொடுக்கலாம். ரீட்டைல் எடுத்திங்கன்னா கம்மி கம்மி வச்சா கூட 120 ரூபா 130 ரூபா சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் அதுலேருந்து ப்ளவுஸ்க்கு 40 ரூபா 50 ரூபா நம்மள்ட்ட கம்மியாக எடுத்துக்கலாம். கறி ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு 60 ரூபாலேருந்து இருக்குது. ஏன்னா ப்ளைன் ப்ளவுஸே உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ் ரேட்டுக்கே நம்ம ஃபுல்லாகவே ஃபேன்சி ப்ளவுஸ் கொடுத்துருவோம். நம்ம ஃபேன்சி காட்டன் ஜக்கார்டு.
ஜக்காடு தான் அது. ம்.
காட்டன் ஜக்கார்டு. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா உங்களுக்கு லைனிங் தேவையில்லை.
ஓஹோ,
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இக்கட்டு பியூர் காட்டன்.
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கே.
வித்தியாசம் நல்ல நம்மள்ட்ட எல்லாமே வித்தியாசம் தான். ஏதோ கடமைக்குலாம் நம்ம டிசைன்ஸு இறக்குறதே கிடையாது. இப்போ நம்ம நைட்டி வந்து ஸ்டார்டிங் வந்து 120 ரூபாலேருந்து காமிக்கிறோம். Welcome verse, நான் தான் உங்கள் விநாயகர் கட் பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூர் நாச்சியார் கடைக்கும் ஏகேமத்து கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம கடை இருக்குது. நாம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் வீடியோ ப்ளவுஸ்க்காக கொடுக்குறோம் அப்படின்னீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு வருது இல்லைங்களா, அதனால் வந்து கிஃப்ட்டு கொடுக்குறக்காக ஹோல்சேல் ரேட்டில் எல்லா வெரைட்டிஸும் பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட ப்ளவுஸு, நைட்டிஸு, இன்ஸ்கர்ட்ஸு, வேறு ஃபேன்சி ப்ளவுஸு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி சின்ன முதலீட்டில் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு லைனிங் ப்ளவுஸு, ஃபால்ஸு, சாரீஸு எல்லாமே இருக்குது. குறுகிய முதலீட்டில் உங்களுக்கு எல்லா ஐட்டமுமே நம்ம கவர் பண்ணி கொடுக்குற மாதிரி ஐட்டங்களும் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம ப்ளவுஸ் மெட்டீரியலை பார்ப்போம். என்னென்ன மெட்டீரியலு என்னென்ன ரேட்டில் இருக்குன்றதை நம்ம வீடியோவில் நான் டெமோ பண்ணுற பார்க்கலாம் வாங்க. ஓகேவா, இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து லைனிங்லேருந்து ஆரம்பிப்போம். இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, லைனிங்கில் வந்து உங்களுக்கு வந்து மினிமம் வந்து உங்களுக்கு 200 கலர் தர்றேன். இதில் வந்து அடுத்த கடைக்கும் நம்ம கடைக்கும் என்ன வித்தியாசம்னா, எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான். இது வந்து 20 மீட்ரு பீஸ் இருக்கும். என்கிட்ட வந்து நீங்கள் அடுத்த கடையில் வந்து 20 மீட்ரு அப்படியே எடுக்கணும், என்கிட்ட நீங்கள் அப்படியே எடுக்க வேணாம். 8 மீட்ரு 10 மீட்ரு அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சதை இப்போ ஒரு 50 கலர் வேணும், 20 கலர் வேணும், 30 கலர் வேணும்னீங்கன்னா கலருக்கு ஒன்று ஒன்று நீங்கள் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, அந்த அந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட்டால் நாங்கள் வெட்டி கொடுத்துருவோம். இந்த இப்போ இந்த சிஸ்டருக்கு கூட இது இப்போ அவங்க வெட்டுறக்காண்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். அவங்க எல்லாத்துலேயும் 10 10 மீட்ரு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
நான் சொன்ன மாதிரி இதில் 200 கலர்ஸ் வந்துடும். ஒரே கலரில் 100 மீட்ரு வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இதில் எல்லா கலர்ஸுமே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 80 வேணால் 80 தரேன், 1 மீட்ரு வேணால் 1 மீட்ரு தரேன். இல்லை சார் எனக்கு சுடிதாருக்கு 2 மீட்டராக வேணும்னாலும் 2 மீட்டராக உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். அது போக இது அதிலே இது வந்து 80 சென்டிமீட்ரு பிட்டு, இதிலே 1 மீட்ரு பிட்டு இங்கே இருக்குது. ஓகே, வரலட்சுமி நோம்புக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்க. இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, இது வந்து 80 சென்டிமீட்டர் வந்து வெறும் 20 ரூபா தான். 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தரோம். இது 80 20 ரூபா. இதிலே எடுத்திங்கன்னா ஒரு மீட்டரே உங்களுக்கு 25 ரூபா தான் வரும். இந்த வரைக்கும் அதிலே 1 மீட்ரு. இது எல்லாமே வேறு. அடுத்து ஃபுல் வாயில் வந்து உங்களுக்கு 40 ரூபாவில் ஸ்டார்டிங் ஆகும். அதே மாதிரி டிசைன் ப்ளவுஸ் வந்து 60 ரூபாவில் ஸ்டார்டிங் ஆகும். இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கீழே எல்லாம் ஓப்பன் பண்ணி டெமோ காமிக்கிறேன். இப்போ நான் காமிக்கிறது வந்து குடோன்லேருந்து காமிக்கிறனால எல்லாமே வந்து அதோட ஸ்டாக் மட்டும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். கீழே நம்ம கடையில் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல் வாயில் வந்து 80 சென்டிமீட்டர் 40 ரூபாலேருந்து வரும். அதே மாதிரி எல்லா ப்ளவுஸ் மெட்டீரியலுமே உங்களுக்கு ஒரு கட்டுக்கு 50 50 வரும். உங்களுக்கு ஹோல்சேலில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு 25 பீஸோ 50 பீஸோ 1000 பீஸோ 2000 பீஸோ எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட வேறு நைட்டிஸும் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். இதோட இதுவும் நான் வந்து உங்களுக்கு கீழே நான் டெமோ காமிக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஷாப்பில் உள்ள குடோனில் தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து இப்போ இதோட விவரங்கள்லாம் அவர் சொன்னார். பட் இது எல்லாமே உங்களுக்கு இங்கே பாருங்கள், நிறைய பண்டல் பண்டலாக இருக்கு இல்லையா? இது எல்லாமே அவர் வந்து இப்போது ஷாப்பில் போய் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பிரித்து காட்டுவார். ஒவ்வொரு பண்டலையும் உங்களுக்கு வந்து பிரித்து காட்டுவார். சரிங்களா? இது வந்து நம்ம மேலே ஃப்ளோரில் இருக்கோம். ஷாப்புக்கு இப்போ போகலாம் வாங்க. அதே போல் இங்கே நைட்டி கூட அவ்வளோ நைட்டிஸ் இருக்குது. எல்லாமே கட்டுக்கட்டாக இருக்குது. இந்த நைட்டிக்கான செக்ஷனும் உங்களுக்கு ஷாப்பில் இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2x2 பிட்டு. இது வந்து 80 சென்டிமீட்ரு 40 ரூபா. 1 மீட்ரு 50 60 70 எல்லாமே வரும். இந்த மாதிரி ஃபேன்சி ஃபோல்டிங்லேயும் வரும். இந்த ஒரு பார்த்தீங்கன்னா 50 50 கலர் வரும். உங்களுக்கு வந்து கருப்பு வெள்ளை இருந்ததுன்னா எடுத்துருவோம். ஏன்னா வச்சு கொடுக்குறதுக்கு கருப்பு வெள்ளை கேட்க மாட்டாங்க, இருந்ததுன்னா எடுத்துருவோம். ஆனால் இப்போ நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கிறது எல்லாமே கருப்பு வெள்ளை இல்லாமல் தான் போட்டிருக்கோம். இதில் நீங்கள் மினிமம் வந்து 25 பீஸ்லேருந்து எவ்வளோ ஆயிரக்கணக்கான பீஸ் கேட்டாலும் கொடுத்துருவோம். ஸ்டார்டிங் ரேட் வந்து பியூர் ஃபுல் ஆயில் 2x2 80 centimetre 40 ரூபாலேருந்து வரும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஸ்மின் காட்டன் காமிக்கிறோம். பட்டு புடவைக்கு மேட்சிங் பண்ணுற மாதிரி இது வந்து உங்களுக்கு 80 சென்டிமீட்ரு 32 ரூபா வரும். 1 மீட்ரு 40 ரூபா வரும். பியூர் பட்டு ஜாஸ்மின்னு. இது கலர் எல்லாமே பட்டு சேலை கலரு.
ஜாஸ்மின் கலர்லாம் பிரைட்டாக இருக்குது.
இது வந்து ஒரு கட்டு வந்து 25 வரும். மினிமம் ஒரு கட்டு போட்டுக்கலாம். நீங்கள் நேரில் தான் வரணுன்றது கிடையாது. ஆன்லைன்லேயும் ஆர்டர் சொன்னீங்கன்னா உங்களை நாங்கள் போட்டு விட்ருவோம். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்கு ஒயிட்டு எதுவுமே வராது.
இது ஜாஸ்மின் என்ன ரேட்டுண்ணே வரும்?
மீட்ரு 40 ரூபா வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர் சில்க்கு. அதுலேயே வந்து இப்போ நீங்கள் 5000 ரூபா 10,000 ரூபா இந்த மாதிரியெல்லாம் காசு கொடுத்து ஆரி ஒர்க்கு போடுறீங்க இல்லையா, அந்த ஆரி ஒர்க்குக்கு இந்த துணி தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம். ஓகே. இதுலேயே ஆரி ஒர்க் போட்டு கொடுத்துருவாங்க.
இதில் தான் ஆரி ஒர்க் பண்ண முடியும்.
இது நம்மளே கூட வந்து வச்சு பண்ணலாம். ஆரி ஒர்க்.
இப்போ இதில் என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்கள் இதுவே வந்து நீங்கள் ஷோரூமு அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா விலையே வந்து 140 ரூபா 150 ரூபா சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ம். கலர் செமையாக இருக்குது.
கலர்ஸ் எல்லாமே பட்டுப்புடவை மேட்சிங் தான்.
பட்டு புடவை. ஆமாம், ஆரி ஒர்க்கு.
இதுலேயும் மினிமம் 25 பீஸ் வரும். உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஸோ ஆரி ஒர்க்லாம் இந்த கிளாத்தில் தான் பண்ணுறாங்க.
இந்த கிளாத்தில் தான் பண்ணுறாங்க.
ம். சூப்பர். ம்.
இதில் எல்லாமே பட்டு சாரி மேட்சிங் தான். பாருங்கள், மெரூனு பச்சையிலேயே இது வேறு பச்சை, இது வேறு பச்சை, இது வேறு பச்சை, இந்த மாதிரி மேட்சிங் சார்ட்டு தான் வரும்.
ம். ஓ அப்படியா? வேறு வேறு கலராக இருக்குது.
அதே மாதிரி இங்கு ப்ளூலையும் வேறு வேறு வரும்.
ம்.
ரெட்டு பார்த்தீங்கன்னா இது வேறு ரெட்டு, இது வேறு ரெட்டு, இது வேறு ரெட்டு, இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே மேட்சிங் சார்ட்டு பட்டுக்கு வரும். இதுவுமே மினிமம்மு 25 பீஸ் எடுக்கலாம். அதே மாதிரி இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸ் விலைக்கே ஃபேன்சி ப்ளவுஸ் வந்து நீங்கள் தாராளமாக கிஃப்ட்டு பண்ணலாம்.
ம்.
இந்த இருக்கு பார்த்தீங்களா,
இல்லை, செல்ஃப் டிசைன் இருக்குது.
செல்ஃப் பிராஸோ.
சூப்பர். ம்.
இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங். இப்போ நானே இப்போது இந்த கிளிப்பிங் சீரியல் வீடியோஸ் எல்லாம் பார்த்தா ஆக்ட்ரஸஸ் ஃபுல்லாகவே இதுதான் போட்டிருக்காங்க.
ம்.
அதுக்காக நீங்கள் உங்களுக்கு சீரியல் பார்க்குற அளவுக்குலாம் டைம் இருக்கான்னு கேட்காதீங்க.
ம்.
டைம் இல்லை, ஏதோ ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறப்ப அந்த கிளிப்பிங்ஸ் போடுவாங்க இல்லைங்களா.
ம்.
ஸோ அப்போ எல்லாமே இங்கே இருங்க, டிசைன்ஸ் எல்லாமே
அதாவது தூரத்துலேருந்து பார்க்க ப்ளைன் மாதிரி தெரியும், பக்கத்தில் வந்தால் செல்ஃப் டிசைன்.
ப்ளைன் மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே டிசைன்ஸு. இது நல்லா அல்டிமேட்டாக வியாபாரிகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா போகுது.
ம். இதில் எவ்வளோண்ணே வரும் ரேட்டு?
இது உங்களுக்கு எல்லாமே 75 80 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும்.
ஓகே.
நீங்கள் வியாபாரம் தாராளமாக.
ஸோ இது கூட வச்சு கொடுக்கலாம் இல்லையா?
இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா 150 ரூபா 140 ரூபா சார்.
ம்.
நம்ம ஹோல்சேல்னால இந்த விலை.
ம்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாஸ்மின், இதுலேயும் கலம்கரி.
கலம்கரி. சூப்பர்.
கலம்கரி தான் வெயிட்.
கலம்கரியில் சிக்கன் பிரிண்ட்டுன்னு சொல்லிட்டு, அதாவது கலம்கரியிலே வந்து டிசைன் வரும்.
ஓ, பிரிண்டட். அப்போ டிசைன் ஃபுல்லாக. ம் ம் ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்.
இந்த இருக்குது பார்த்தீங்களா? இது நீங்கள் ஆக்சுவலாக வந்து முன்னாடியெல்லாம் நீங்கள் ரீட்டெயிலில் ப்ளைன் ப்ளவுஸ் ரேட் எடுக்கிற ரேட்டுக்கு இந்த மாதிரி அழகாக ஃபேன்சி ப்ளவுஸ் கொடுக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் ரீட்டெயில் எடுத்தீங்கன்னா கம்மி கம்மி வச்சா கூட 120 ரூபா 130 ரூபா சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் அதுலேருந்து ப்ளவுஸ்க்கு 40 ரூபா 50 ரூபா நம்மள்ட்ட கம்மியாக எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு பவுச்சில் வந்து 25 இருக்கும்.
ம்
இது எல்லாமே உங்களுக்கு ஆவரேஜ் ரேட்டு தான் பண்ணி கொடுத்துரும். அடுத்து கலம்கரி ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு 60 ரூபாலேருந்து இருக்குது.
ஓ ம்
இந்த
அது வந்து பிரிண்டடு, இது வந்து கலம்கரி.
கலம்கரி ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு வெறும் 60 ரூபாலேருந்து தர்றோம்.
ம்
இதெல்லாம் நீங்கள் கிஃப்ட்டுக்கு வச்சு கொடுக்குறக்கோ இல்லை நீங்கள் சேல்ஸு பண்ணுற இதெல்லாம் நீங்கள் 60 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா கம்மி கம்மி 100 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ம்
அதே மாதிரி நீங்கள் கிஃப்ட்டு கொடுத்தா கூட ஓ இவங்க காஸ்ட்லி ப்ளவுஸ் கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. ஏதோ நம்ம கடமைக்கு கொடுத்தோன்றதில்ல, ப்ளைன் விலை தான். நீங்கள் ரீட்டெயிலில் ப்ளைன் விலை எடுக்கிற காசுக்கு என்கிட்ட ஹோல்சேலில் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். குறைஞ்சது நீங்கள் 30 பீஸ் எடுக்கிற காசுக்கு என்கிட்ட நீங்கள் 50 பீஸ் எடுத்து கொடுக்கலாம். கூட 20 பேருக்கு கொடுக்கலாம். ஃபுல் சாட்டிஸ்ஃபைவாக இருக்கும், மெட்டீரியலும் நல்லாயிருக்கும். நாங்களாம் ஹோல்சேலில் ப்ளவுஸ்க்கு 2 ரூபா 3 ரூபா கெயின் வச்சு தான் அது ஹோல்சேலாக விற்கிறப்ப விற்றுடுறோம். ரீட்டெயிலில் வந்து 25 பீஸ் இருக்கும்.
இது எவ்வளோ இந்த பவுச்சில் எவ்வளோ அண்ணே இருக்கும்? 25 பீஸ். அப்போ நம்ம 15 பீஸ் எடுத்துக்கலாமா?
வாங்க பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எடுக்கலாம், எடுக்கலாம். பட் வந்து வச்சு கொடு.
பட் ஆன்லைனில் வந்து மினிமம் 1000 ரூபா.
ஓகே ஓகே, மினிமம் 1000 ரூபா இருக்கும்.
இந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன்னு சொல்லுவாங்க.
ம்
இது வந்து பிளைன் பார்ட்ரு, மீட்ரே 60 ரூபா தான். இதில் வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸும் வந்துடும்.
ம்
பிளைன் பார்ட்ரு இதில் வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸும் வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது காட்டன் ஜக்காடு. மறுக்க மறுக்க ஃபேன்சி எல்லாம் எடுத்து தர்றேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ப்ளைன் ப்ளவுஸ் வந்து அதிகமாக கொடுக்குற விரும்ப மாட்டேங்கிறாங்க.
ம்
ஏன்னா ப்ளைன் ப்ளவுஸே உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ் ரேட்டுக்கே நம்ம ஃபுல்லாகவே ஃபேன்சி ப்ளவுஸ் கொடுத்துட்றோம்.
ம் ஓகே.
இந்த வரைக்கும் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ரீட்டைல் கடையிலக்கும் நான் சொல்கிற இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. இந்தாருங்க, செம்ம ஃபேன்சி காட்டன் ஜக்காடு.
செம்ம ஃபேன்சி. ம் ஜக்காடு தான் அது. ம்
காட்டன் ஜக்காடு. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா உங்களுக்கு லைனிங் தேவையில்லை,
ஓ ஓகே, கொஞ்சம் திக்காகவே இருக்கும்,
திக்காகவே இருக்கும், லைனிங் தேவையில்லை. இப்போ நான் காமிச்சதுக்கு எதுக்குமே உங்களுக்கு லைனிங் தேவையில்லை.
லைனிங் தேவையில்லை. ம் இது எவ்வளோண்ணே வரும்?
இது 75. எல்லாமே ஹெவி குவாலிட்டி. இதெல்லாம் நீங்கள் ரீட்டைலில் எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா குறைஞ்சபட்சம் 140 ரூபா 150 ரூபா சொல்லுவாங்க.
ம்
அதான் நான் சொல்கிறேன்ல, நீங்கள் வெளியில் 30 பீஸ் எடுக்கிற காசுக்கு நம்மள்ட்ட 50 பீஸ் எடுத்துக்கலாம்.
ம்
இது மட்டும் இல்லை வியூவர்ஸ், இன்னும் ஃபேன்சிஸு நிறையா இருக்குந்தாங்க. இன்றைக்கி வந்திருக்கு, இப்போ வந்திருக்கு இக்கட் காட்டன். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இக்கட்டு பியூர் காட்டன்.
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கே.
வித்தியாசம் நல்ல நம்மள்ட்ட எல்லாமே வித்தியாசம் தான். ஏதோ கடமைக்குலாம் நம்ம டிசைன்ஸு இறக்குறதே கிடையாது.
ம்.
எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் இக்கட்டு.
ஓ, பேரும் துளசின்னு போட்டிருக்கு. ஓகே.
1 மீட்ரு வெறும் 80 ரூபா தான்.
ம்.
டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், இக்கட் டிசைனு
ஓஹோ, நம்ம இதை வச்சு கொடுத்தா வித்தியாசமாக இருக்கும் இல்லையா?
செம்மையாக இருக்கும். இதில் என்னென்னா உங்களுக்கு வந்து இது வந்து பியூர் காட்டன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சிங்கே வேறு எதுவுமே உடுத்த மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு இது வந்து பக்காவாக இருக்கும். காட்டன் சாரீ மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா சாரீக்குமே உடுத்திக்கலாம். 25 25 கலரு. இதே இக்கட்லேயே 25 டைப் ஆஃப் டிசைன்ஸு. இந்த இருங்க, இது வேறு மாதிரி வரும், இது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
25 25 கலரு, 25 டிசைனு. குறிப்பாக பிளாக் ஒயிட் இருந்தால் நாங்களே அவாய்ட் பண்ணி அது இருந்தால் அதை எடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் காட்டனில் பாலும் பழம் காட்டன் சொல்லுவோம். இதுவுமே எப்பயுமே எவர் கிரீன் டிசைன் தான்.
ஓஹோ, இதுதான் பாலும் பழமும் கட்டமா?
இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரோலில் வரும்.
ம்.
இது ரோலில் வர்றதை டாப்புக்கும் ரோலில் எடுக்கிறாங்க, ப்ளவுஸ்க்கும் போட்டுக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பாருங்கள் கலர்ஸு.
ம். ம்.
நீங்கள் நம்ம டாப்புக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். 44 இன்ச்சு அகலம்.
ம். ஸோ இதை எடுத்து டாப் தச்சுக்கலாம்.
டாப்ஸுக்கு தான் ஆரம்பத்தில் நல்லா போகுது, இப்போ நல்லா ப்ளவுஸ்க்கும் நல்லா போகுது.
சூப்பர். ஓகே.
இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி காட்டன் சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ம்.
இது எப்படின்னா கீழே வந்து ஃபுல் ஆயில், ஓகேங்களா?
ஓ.
கீழே வந்து ஃபுல் ஆயிலு, மேலே வந்து சாட்டின்னு. இப்போ வந்து நான் பட்டு சேலைக்கு மேட்சிங் வரும், ஆனால் நான் வந்து சாட்டின் உடுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பட்டு சேலைக்கு கொஞ்சமாக ஷைனிங் இருந்தால் தான் மேட்சிங் அமையும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஷைனிங் இருக்கும், கீழே வந்து பியூர் ஃபுல் ஆயில்.
ம்.
இப்போ காஞ்சி காட்டன் சொல்லி மார்க்கெட்டில் நல்லா போயிட்டுருக்கு. இதுவே நானே வாரம் வாரம் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 600 பீஸு 700 பீஸு எனக்கு ஹோல்சேல்லே போயிட்டுருக்கு. மேட்சிங்கும் பட்டு சேலைக்குன்னா நல்லா வருது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸு பண்டல்ஸு ஃபுல்லாகவே நிறையா இருக்கும். ப்ளைன் வந்து அதிகமாக நான் டெமோ பண்ணல வியூவர்ஸ். ஏன்னா ப்ளைன் வந்து நம்ம எப்படி காமிச்சாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்றக்காண்டி தான் நான் எல்லாமே நான் வெறும் ஃபேன்சி தான் காமிச்சிருக்கேன். ஃபேன்சி இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. எதுவும் டவுட்னாலும் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
இப்போ நம்ம நைட்டி வந்து ஸ்டார்டிங் வந்து 120 ரூபாலேருந்து காமிக்கிறோம். பாருங்கள், இது ஹோல்சேல் ரேட்டு வித் பேக்கெட்டோடயே வந்துடும். 120 ரூபா. இதில் வந்து 10 கலர்ஸ் இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, எல்லா கலர்ஸ் வந்துடும். Elastic model, XL and XXL size ஒரே ரேட்டு. ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 120 ரூபா தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 140க்கு இருக்குது. 140இல் இந்த மாதிரி ஜிப்பு நெக்கு எல்லாமே வந்துடும். இல்லை நெக் பேட்டர்ன் வேணாலும் நெக் பேட்டர்ன் தரோம், ஜிப்பு வேணாலும் ஜிப்பு தரோம். 140 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. இது வந்து ஜிப் மாடலு இந்தாங்க. அதில் இது டைட்டானிக் மாடலு. இது ஸ்டார்டிங் ரேட்டு வந்து உங்களுக்கு வெறும் 140 ரூபாலேருந்து தான் வரும். ஒரு பவுச்சில் வந்து 5 பீஸ் இருக்கும். வேணால் நீங்கள் எடுத்துடலாம். இந்தாங்க அடுத்த டிசைனு. நாங்கள் இது காலர் பேட்டர்னு. இது வந்து உங்களுக்கு 150 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதில் ஜிப்பிலே இது காலர் பேட்டர்னு இது ஸ்டார்ட் ஆகும். அடுத்து வந்து இன்றைக்கி வந்து நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க எம்ப்ராய்டு நைட்டி, பாக்ஸ் எம்ப்ராய்டு நைட்டி 250 ரூபாலேருந்து போயிட்டுருக்கு. இது ஆல்ரெடி நான் 4 பீஸ் 1000 ரூபா ஸ்கீம் கொடுத்தோம். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தர்றோம். வேணால் வந்து பாருங்கள். இந்தாங்க டிசைன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். அஜ்ரக் மாடல் பிரிண்ட்டு. அம்மா முக்காக்க ஷால் நைட்டு தான் செம்ம டிசைன்ஸ் இருக்கும். இதில் வந்து 100க்கு மேற்பட்ட டிசைன்ஸு நான் தர்றேன். சொன்னது இந்த எம்ப்ராய்ட் டிசைன்ஸு இதில் வேறு மாதிரி இருக்கும், இதில் வேறு மாதிரி இருக்கும். இந்தாருங்க, இதில் எல்லாத்துலேயுமே நெக்கு வந்து வேறு மாதிரி வரும். இந்தாருங்க, இதிலே பார்த்தீங்களா, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு. இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் நைட்டி. இது வந்து உங்களுக்கு ஷால் நைட்டி. ஷால் நைட்டி இது வந்து இதில் ஷாலு. இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு 275லேருந்தே கிடைக்கும். With shawl, pure cotton,
நல்லா இருக்குங்க.
pure cotton shawl nighty. இதுலேயுமே உங்களுக்கு டிசைன்ஸு இதெல்லாம் நிறையா வரும்.
ஷால் நீட்டில் என்னென்ன விலை ஒன்று 225 சொல்லிட்டீங்களா?
நான் இப்போ சொன்னால 275லேருந்து வரும்.
ஓகே.
அதே மாதிரி பிராஞ்சோல் XL, double XL, triple XL. இப்போது கஸ்டமர்ஸ்க்கு இதுக்கு இது 4XL தானம்மா. இப்போது ரொம்ப இதாக வந்து இப்போ ரொம்ப ஃபேட்டாக உள்ளவங்க ஃபேன்சி நைட்டி போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. இது வரைக்குமே மார்க்கெட்டில் வந்து 3XL வரைக்கும் தான் வந்துச்சு. இப்போ நம்ம மோமோவில் பிராஞ்சோலில் 4XL கொடுத்துருக்கோம். இது நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஆன்லைனில் கேட்குறவங்களுக்கும் தாராளமாக தர்றோம். பார்த்துக்கோங்க. 4XL nightie இதான் இந்த வரைக்கும் பாருங்கள், 4XL வரைக்கும் இருக்குது. இதுலேயுமே டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இது யாரும் ஆன்லைனில் பார்த்து கேட்குறவங்க தாராளமாக கால் பண்ணுங்கள். இதில் வந்து XL, double XL, triple XL, 4XL, 4 XL வரைக்கும் கிடைக்கும். எல்லாமே பிராஞ்சோல் தான். நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸ்மோக்கிங் டிசைன் சொல்லிட்டு நீங்கள் டாப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ராக் நைட்டின்னு சொல்லிட்டு பின்னாடி ரோப் வந்துடும். இது நீங்கள் XL, double XL, triple XL வரைக்கும் எவ்வளோ வேணாலும் செஸ்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும். இது வந்து டாப் மாடல் நைட்டி. இந்த ஒரு பாருங்கள், இதுலேயுமே கலர்ஸ் நிறையா வந்துடும்.
இந்த வரேன், இந்த அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஓகேவா? இப்போ நான் ப்ளவுஸ் மெட்டீரியலு, இன்ஸ்கர்ட், இது நைட்டிஸு, இந்த ஐட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம கான்செப்டே வந்து சின்ன வியாபாரிகளுக்கும் எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டில் மெட்டீரியல் போய் சேரணுன்ற ஒரே பர்பஸ்க்காண்டி தான் பண்ணுறோம். நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக என் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்கள். குறுகிய முதலீட்டில் எல்லா ஐட்டமும் வச்சு பண்ணலாம். இப்போ நான் சொன்ன ப்ளவுஸ் மெட்டீரியல்லாம் நீங்கள் வந்து ரீட்டெயிலில் விற்கிற என்கிட்ட வாங்கிட்டு ரீட்டெயிலில் பண்ணுறதா ஒரு ப்ளவுஸ்க்கு குறைஞ்சது 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். அதாவது உங்களுக்கு வந்து மார்ஜின் வந்து 50% 100% கிடைக்கும். இப்போ நீங்கள் 50 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 80 ரூபா 90 ரூபா வரைக்கும் விற்கலாம். 60 ரூபா 70 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா தாராளமாக 100 ரூபாய்க்கு விற்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட வந்து கரண்ட்டு ஃபேன்சி ப்ளவுஸ் பிட்டுகள் எல்லாமே ரொம்ப சீப் ரேட்டில் ரொம்ப லோ ப்ரைஸில் வந்து கிடைக்கும். இப்போ குறிப்பாக வரலட்சுமி நோன்பு வருது. அதில் வந்து நீங்கள் கிஃப்ட்டு பண்ணணுன்னு நினைக்கிறவங்க ஹோல்சேலில் வாங்கி கிஃப்ட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல பிரயோஜனம். நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் 30 பீஸு ரீட்டெயிலில் வாங்குகிற காசுக்கு என்கிட்ட நீங்கள் 51 பீஸ் எடுக்கலாம். வேறு எதுவும் உங்களுக்கு ரேட்டில் டவுட்டு எதுவும் ஆன்லைன் ஸ்பெசிலிட்டி உண்டு.
கொரியரில் போட்டு அனுப்பிச்சிருவோம். நேரில் வர முடியாதவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்லைனில் அனுப்பிச்சி வைக்கிறேன். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், வியாபாரம் பண்ணுறவங்களும் டவுட் இருந்தாலும் ஃபோனில் கேளுங்க, எல்லாமே பண்ணித்தரோம். லைனிங்கு, ஃபால்ஸு, இன்ஸ்கர்ட்டு, நைட்டிஸு, இது மாதிரி எல்லா ஐட்டங்களுமே இருக்குது. உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கு ஏகே அகமது கடைக்கு நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு டவுட்னா என் நம்பரை கையில் வச்சுட்டு விளக்குத்தூண் நாச்சியார் கடையில் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், நானே உங்களை ரிசீவ் பண்ணிக்கிறேன். ஓகே.